கேளாத செவிகள் கேட்கட்டும், கேளாத செவிகள் கேட்கட்டும்.
டிப்ஸ் தான் சம்பளம் என்ற நிலையை ஒழித்து கட்டுப்படியான சம்பளத்திற்காக போராடும் சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களின் போராட்டத்தை ஆதரிப்போம். ஒரு முதலாளி என்பவர் யார்? ஒரு தொழிலில் முதல் போடுபவரெல்லாம் முதலாளி ஆகிவிட முடியுமா? தான் லாபம் ஈட்டுவதற்காக, தனக்காக, தன் நிறுவனத்திற்காக ரத்தமும் வியர்வையும் சிந்தி உழைத்து கொடுக்கும் தொழிலாளிக்கு சம்பளம் கொடுப்பவர் தானே முதலாளியாக இருக்க முடியும். எந்த முதலாளியும் விலைவாசி உயர்வுக்கேற்ப கட்டுப்படியான சம்பளத்தை எந்த தொழிலாளிக்கும் தருவதில்லை. ஆனாலும் ஏதோ ஒரு தொகையை சம்பளமாக கொடுத்து தொழிலாளியின் உழைப்பை சுரண்டுபவரையே நாம் முதலாளி என அழைப்போம். சட்டத்தில் நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச ஊதியத்தை விட குறைவாக சம்பளம் தரும் முதலாளியை கூட நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரு ரூபாய் கூட சம்பளமே தராத முதலாளிகள் எங்காவது உண்டா? ஆம், இருக்கிறார்கள். திராவிட மாடல் என்று அரசியல்வாதிகள் மார்தட்டிக் கொள்ளும் நம் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் உள்ள கேஸ் ஏஜென்சி முதலாளிகள் தான் அவர்கள். இந்த கேஸ் ஏஜென்சி முதலாளிகள் தனக்காக உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து லாபம் ஈட்டி தரும் சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களுக்கு சம்பளம் என்று எதுவும் தருவதில்லை. தாங்கள் வாங்கும் கேஸ் விலையுடன் சேர்த்து டெலிவரி கட்டணத்தையும் செலுத்திவிட்ட பின்னரும் நுகர்வோர்கள் மனிதாபிமானத்தில் சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களுக்கு தரும் டிப்ஸ் தான் அவர்களுக்கு சம்பளம். நுகர்வோர் செலுத்தும் டெலிவரி கட்டணத்தை டெலிவரி செய்யும் தொழிலாளர்களுக்கு சம்பளமாக தராமல் தானே வைத்துக்கொண்டு நுகர்வோர் தரும் டிப்ஸையே சம்பளமாக்கி நுகர்வோரையும் சேர்த்து சுரண்டும் கேஸ் ஏஜென்சி முதலாளிகளில் அந்த நுகர்வோர்கள் தரும் டிப்ஸ் தொகையிலிருந்தும் பங்கு வாங்கும் முதலாளிகளும் இருக்கிறார்கள் என்பதுதான் ஆகப்பெரிய கொடுமை. தொழிலாளர் சட்டங்கள் எதையும் மதிக்காத கேஸ் ஏஜென்சி முதலாளிகள். தமிழ்நாடு அரசு சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் பதிமூன்றாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு மாவது ஊதியமாக வழங்கப்பட வேண்டும் என்று குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயித்துள்ளது. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் பொதுவாகவும் திருச்சி மாவட்டத்தில் குறிப்பாகவும் எந்த ஒரு கேஸ் ஏஜென்சி முதலாளியும் சட்டப்படி வழங்க வேண்டிய அந்த குறைந்தபட்ச ஊதியத்தை கூட வழங்குவதில்லை. தமிழ்நாடு கடைகள் மற்றும் நிறுவனங்கள் சட்டத்தின் கீழ் வழங்கப்பட வேண்டிய வார விடுமுறை, பண்டிகை கால விடுமுறை, விடுமுறை நாளில் பார்க்கும் வேலைக்கு ஓவர் டைம், இரட்டை சம்பளம், மருத்துவ விடுப்பு, நோய்க்கால விடுப்பு என எந்த விடுமுறையும் வழங்கப்படுவதில்லை. சட்டப்படி பராமரிக்கப்பட வேண்டிய தொழிலாளர் பெயர் பட்டியல், சம்பளம் வழங்கல் பதிவேடு உள்ளிட்ட எந்த ஒரு ஆவணங்களையும் கேஸ் ஏஜென்சி நிறுவனங்கள் பராமரிப்பதில்லை. ஆபத்தான கேஸ் சிலிண்டர்களை சுமந்து கொண்டு இந்த கேஸ் ஏஜென்சி முதலாளிகளுக்காக சாலைகளில் விரைந்து செல்லும் சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்கள் அந்த ஏஜென்சியில் தான் வேலை பார்க்கிறார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது.
தொழிலாளர் பெயர் பட்டியலில் அவர் பெயர் இருக்காது, ஒரு அடையாள அட்டை கிடையாது. இந்த நிலைமையை சாதகமாக பயன்படுத்தி டெலிவரிக்காக சிலிண்டர் கொண்டு போகும்போது சாலை விபத்தில் இறந்து போன ஒரு சிலிண்டர் டெலிவரி தொழிலாளியை அவர் எங்கள் நிறுவனத்தில் வேலை பார்க்கவில்லை, அவரது வீட்டுக்கு சிலிண்டர் வாங்கி செல்லும் போது விபத்து நடந்துவிட்டது என்று முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து அந்த தொழிலாளியின் குடும்பத்தை நடுத்தெருவில் விட்ட கேஸ் ஏஜென்சி முதலாளிகளும் உண்டு. சிவில் சப்ளை கார்பரேஷன், சிந்தாமணி கூட்டுறவு இண்டன் கேஸ் ஏஜென்சிகளின் சட்ட மீறல்கள். தொழிலாளர் சட்டங்களை தனியார் முதலாளிகள் மதிக்காவிட்டாலும் அரசு துறை நிறுவனங்கள் ஒரு முன்மாதிரி முதலாளி என்ற அடிப்படையில் அச்சட்டங்களை மதித்து கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் நடைமுறையில் நீதிமன்றம் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் எதிர்பார்ப்பாகும். ஆனால் திருச்சி மாவட்டத்தில் கேஸ் ஏஜென்சி நடத்தும் தமிழக அரசு நிறுவனமான சிவில் சப்ளை கார்பரேஷனும் சிந்தாமணி கூட்டுறவு சங்கமும் கூட சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் கூட தருவதில்லை. சிந்தாமணி கூட்டுறவு சங்க கேஸ் ஏஜென்சியில் டெலிவரி மேனாக வேலை பார்க்கும் முப்பத்தி ஒன்பது தொழிலாளர்களில் இருபது பேரை மட்டுமே தொழிலாளர் பெயர் பட்டியலில் வைத்துள்ளது. மீதமுள்ள பத்தொன்பது பேரை உதவிகள் என்ற பெயரில் தொழிலாளர் பெயர் பட்டியலில் கூட சேர்க்காமல் சம்பளமும் தராமல் ஈவிரக்கமின்றி சுரண்டி வருகிறது. அது போதாதென்று நுகர்வோர்கள் தரும் டிப்ஸ் தொகையில் இருந்தும் ஒரு சிலிண்டருக்கு ஐந்து ரூபாய் வீதம் பங்கு வாங்கிக் கொள்கிறது. சிவில் சப்ளை கார்பரேஷன் நிர்வாகமும் தாங்களும் இதற்கு சளைத்தவர்கள் அல்ல என்று கூறும் வகையில் சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களிடமிருந்து ஒரு சிலிண்டருக்கு மூன்று ரூபாய் வரை சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்கள் நுகர்வோர்களிடமிருந்து பெறும் டிப்ஸ் தொகையில் இருந்து பங்கு வாங்கி கொண்டு அந்த டிப்ஸ் தொகையில் இருந்து சிலிண்டர் டெலிவரி தொழிலாளிக்கு சிலிண்டருக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது வீதம் கூலி என்ற பெயரில் கொடுக்கிறது. தமிழக அரசு நிறுவனங்களான சிவில் சப்ளை கார்பரேஷன் மற்றும் சிந்தாமணி கூட்டுறவு நிறுவனங்கள் நுகர்வோர் செலுத்தும் டெலிவரி கட்டணத்தையும் பெற்றுக்கொண்டு தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் கூட கொடுக்காததுடன் அவர்கள் நுகர்வோரிடம் பெறும் டிப்ஸ் தொகையிலும் பங்கு வாங்கிக் கொள்கிறார்கள் என்றால் இந்த பணமெல்லாம் அந்த நிறுவனங்களுக்கு போகிறதா அல்லது அந்த அதிகாரிகளின் பாக்கெட்டுகளுக்கு போகிறதா? தமிழக அரசின் தணிக்கைத்துறையும் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளரும் தணிக்கையாளரும் இந்த நிறுவனங்களின் வரவு செலவு அறிக்கைகளை தணிக்கை செய்வார்களா மாட்டார்களா என்பன போன்ற விடை தெரியாத கேள்விகள் இன்னும் நீண்டு கொண்டே போகின்றன. சட்ட மீறல்களை கண்டுகொள்ளாத தொழிலாளர் துறை அதிகாரிகள். குறைந்தபட்ச ஊதியம் வழங்காத நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுத்து அதை அமல்படுத்துவதற்கு அந்த சட்டத்தின் கீழ் தொழிலாளர் துறை அமலாக்க அதிகாரிகள் இருக்கிறார்கள். ஊதியம் வழங்காத நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஊதியம் வழங்கல் சட்டத்தின் கீழ் அமலாக்க அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு கடைகள் மற்றும் நிறுவனங்கள் சட்டத்தின் கீழ் விடுமுறை, விடுமுறை சம்பளம் உள்ளிட்டவை வழங்காத நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க அந்த சட்டத்தின் கீழ் நியமிக்கப்பட்ட அமலாக்க அதிகாரிகள் இருக்கிறார்கள்.
இந்த அமலாக்க அதிகாரிகள், ஆய்வாளர்கள் எல்லாம் ஒழுங்காக ஆய்வு செய்து சட்டத்தை அமலாக்குகின்றனரா என்பதை கண்காணிக்க துணை ஆணையர்கள், இணை ஆணையர்கள், ஆணையர்கள் என்று நூற்றி எட்டு தொழிலாளர் துறை அதிகாரிகள் இருந்தும் என்ன பயன்? மேலே சொன்ன தொழிலாளர் சட்டங்கள் எதுவும் கேஸ் ஏஜென்சி நிறுவனங்களில் அமலாவதில்லை. இத்தனைக்கும் எல்லா கேஸ் ஏஜென்சிகளும் இந்த ஆய்வாளர் அமலாக்க அதிகாரிகளிடம் தங்களது ஏஜென்சியை பதிவு செய்த பதிவு சான்றிதழுடன் தான் தொழில் செய்து கொண்டிருக்கின்றனர். ஆக அந்த ஆய்வாளர் அமலாக்க அதிகாரிகளின் கண்களுக்கு முன்னால் தான் இத்தனை சட்ட மீறல்களையும் கேஸ் ஏஜென்சி முதலாளிகள் செய்து கொண்டுள்ளனர். திருச்சி தொழிலாளர் துறை அதிகாரிகளின் போலி ஆய்வுகள். கேஸ் ஏஜென்சி நிறுவனங்களின் சட்ட மீறல்கள் குறித்து ஆய்வு செய்து குறைந்தபட்ச ஊதியம், தொழிலாளர் பெயர் பட்டியல் உள்ளிட்டவற்றையாவது குறைந்தபட்சம் அமல்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு எங்களது சங்கத்தின் சார்பாக கடந்த பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சென்னை தொழிலாளர் ஆணையரிடம் கொடுக்கப்பட்ட புகாரின் பேரில் மாநிலம் முழுவதும் உள்ள கேஸ் ஏஜென்சிகளில் ஆய்வு நடத்துமாறு தொழிலாளர் துறை ஆணையரால் உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆனால் திருச்சி தொழிலாளர் துறை அமலாக்க அதிகாரிகள் திருச்சி மாவட்டத்தில் உள்ள கேஸ் ஏஜென்சிகளில் முறையாக ஆய்வு எதையும் நடத்தாமல் ஆய்வு நடத்தியது போல் காட்டி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கேஸ் ஏஜென்சிகளிலும் குறைந்தபட்ச ஊதியம் உள்ளிட்ட அனைத்தும் முறையாக அமல்படுத்தப்படுவதாக போலி ஆய்வறிக்கை சமர்ப்பித்து அந்த ஆய்வு நடவடிக்கையை முடித்து வைத்து விட்டனர். தொழிலாளர் துறை அதிகாரிகளின் இந்த அளப்பரிய தொண்டுக்காக திருச்சி கேஸ் ஏஜென்சி முதலாளிகள் அவர்களுக்கு என்ன கைமாறு செய்தார்கள் என்பது அவர்களுக்கே வெளிச்சம். ஆனாலும் அரசு துறை ஏஜென்சிகளான சிவில் சப்ளை கார்ப்பரேஷன், சிந்தாமணி கூட்டுறவு கேஸ் ஏஜென்சிகளிலேயே குறைந்தபட்ச ஊதியம் கூட இன்னமும் வழங்கப்படவில்லை எனும்போது மற்றும் உள்ள அறுபத்தி இரண்டு தனியார் கேஸ் ஏஜென்சிகளின் லட்சணம் என்னவாக இருக்கும் என்பது இந்த ஊருக்கே வெளிச்சம். குறைந்தபட்ச ஊதியத்திற்காக வேலை நிறுத்தம் அறிவிக்க வேண்டிய அவல நிலை. குறைந்தபட்ச ஊதியம், வார விடுமுறை உள்ளிட்ட சிலிண்டர் டெலிவரி தொழிலாளரின் சட்டப்படியான உரிமைகளை கூட தொழிலாளர் துறை அதிகாரிகள் அமலாக்க தவறியதால் வேறு வழியின்றி மேலே கண்ட சட்டப்படியான கோரிக்கைகளுக்கு கூட வேலை நிறுத்தம் அறிவிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்கள் தள்ளப்பட்டனர். இந்தியா சுதந்திரம் பெற்று முக்கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாகியும் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்து அரை நூற்றாண்டுக்கு மேலாகியும் ஒரு அத்தியாவசிய பணியை செய்யும் கேஸ் சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்கள் சம்பளம் இல்லாமல் வேலை பார்ப்பதும், அவர்களுக்கு அரசு நிர்ணயித்த குறைந்தபட்ச ஊதியத்தை அமலாக்குவதற்கு கூட வேலை நிறுத்தம் அறிவிக்க வேண்டிய அவல நிலையில் இருப்பதும், இந்தியா வல்லரசாகிவிட்டது, இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று பெருமைப்பட்டுக் கொள்பவர் எவரையும் வெட்கி தலைகுனியவே செய்யும். அதிலும் அவலம் என்னவென்றால், அந்த வேலை நிறுத்த கோரிக்கைகள் மீது திருச்சி தொழிலாளர் துணை ஆணையர் பேச்சுவார்த்தைக்கு அழைத்தால் சிவில் சப்ளை கார்பரேஷனை தவிர தனியார் கேஸ் ஏஜென்சி முதலாளிகள் ஒருவர் கூட பேச்சுவார்த்தைக்கு வரவே இல்லை என்பதுதான்.
தொழிலாளர் துறை அதிகாரிகளின் வேலைநிறுத்த பேச்சுவார்த்தை அழைப்பையே திருச்சி கேஸ் ஏஜென்சி முதலாளிகள் அவர்களது கால் தூசுக்கு சமமாக மதிக்கின்றனர் என்றால், தொழிலாளர் நல சட்டங்களையும் அத்தொழிலாளர் நல சட்டங்களை அமல்படுத்தும் தொழிலாளர் துறை அதிகாரிகளையும் திருச்சி மாவட்டத்தில் உள்ள கேஸ் ஏஜென்சி முதலாளிகள் எந்த இடத்தில் வைத்து மதிக்கின்றனர் என்பதும் அது எதனால் என்பதும் நாம் சொல்லாமலேயே விளங்கக்கூடியதாகும். தொழிலாளர்களை டெலிவரி மேன், உதவிகள் என பிரித்தாளும் சூழ்ச்சி. இவ்வாறு தொழிலாளர் துறை அமலாக்க அதிகாரிகளை கைக்குள் போட்டுக்கொண்டு குறைந்தபட்ச ஊதியம் கூட கொடுக்காமல் சுரண்டும் திருச்சி கேஸ் ஏஜென்சி முதலாளிகள் தங்களது சட்ட விரோதமான சுரண்டலை பாதுகாப்பதற்காக சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களை டெலிவரி மேன்கள் என்றும் உதவிகள் என்றும் பாகுபடுத்தி சிலிண்டர் டெலிவரி மேன்கள் உயர்வானவர்கள் போன்றும் உதவிகள் அவர்களுக்கு கீழானவர்கள் போன்றும் ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி சிலிண்டர் டெலிவரி செய்யும் தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விடாத வகையில் பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாளுகின்றனர். ஆனால் சட்டத்தில் டெலிவரி மேன்களும் உதவிகளும் சமமான சம்பளமும் உரிமையையும் உடையவர்களாகவே வகைப்படுத்தப்பட்டுள்ளனர். ஒரு கேஸ் ஏஜென்சியில் வேலை பார்க்கும் டெலிவரி மேன்கள், உதவிகள் ஆகிய இரு பிரிவு தொழிலாளரும் அந்நிறுவனத்தில் வேலை பார்க்கும் தொழிலாளராக பதிவு செய்யப்பட வேண்டும் என்றே சட்டம் சொல்கிறது. சட்டப்படி டெலிவரி மேன்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள குறைந்தபட்ச ஊதியமும் உதவிகளுக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள குறைந்தபட்ச ஊதியமும் ஒரே ஊதியம்தான். எனவே சிலிண்டர் டெலிவரி மேன்கள், உதவிகள் என்ற பாகுபாடின்றி சிலிண்டரை டெலிவரி செய்யும் அனைவரும் பெயர் பட்டியலில் சேர்க்கப்பட்டு அனைவருக்கும் குறைந்தபட்ச ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்பது சட்டப்படி அமல்படுத்தப்பட வேண்டிய சட்ட நடைமுறையாகும். ஆனால் இந்த சட்டத்தை மறைத்து உதவிகள் என்பவர்கள் சட்ட உரிமை இல்லாமல் சட்டத்தின் ஆதரவற்ற அனாதைகள் போலவும் இரண்டாம் தர குடிமக்கள் போலவும் தொழிலாளர்களை நம்ப வைத்து ஏமாற்றிக் கொண்டுள்ளனர் கேஸ் ஏஜென்சி முதலாளிகள். சம்பளமில்லாத தொழிலாளியின் முதுகில் சுமைக்கு மேல் சுமைகளை ஏற்றும் கேஸ் ஏஜென்சிகள். முன்பதிவு செய்த நுகர்வோர்களுக்குத்தான் சிலிண்டர் விநியோகம் செய்யப்படுகின்றனவா என ஆயில் கார்பரேஷன் நிறுவனத்தின் அதிகாரிகள் மூலம் கண்காணிப்பு செய்யும் பணியையும் டிஏசி மூலம் சம்பளமே இல்லாத சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்கள் மீது சுமத்தியுள்ளதால் டிஏசி எனப்படும் ரகசிய எண்ணோ சிலிண்டர் முன்பதிவு செய்த மொபைல் போனுக்குத்தான் முறையாக வந்து சேரும். சம்பந்தப்பட்ட மொபைல் போனில் வரும் ரகசிய எண்ணை வீட்டில் எழுதி கொடுக்காமல் சம்பந்தப்பட்ட நபர் வெளியே சென்று விட்டாலோ அல்லது மொபைல் போன் திடீரென பழுதாகிவிட்டாலோ அல்லது மொபைல் போனில் பேலன்ஸ் தொகை முடிந்து விட்டாலோ அல்லது வேறு ஏதேனும் காரணங்களுக்காக தொலைபேசி அழைப்பை அவர் எடுக்க முடியாத சூழல் ஏற்பட்டாலோ டிஏசி எனும் ரகசிய எண்ணை பெறுவதற்கு ஒவ்வொரு சிலிண்டர் டெலிவரி மேனும் அல்லோலப்பட்டு கொண்டுள்ளனர்.
அதேபோல் தற்போதுள்ள நவீன காலத்தில் வர்த்தகத்துறையோ அல்லது சேவைத்துறையோ தன் மீது நன்மதிப்பை தெரிவிக்க ஒவ்வொரு கஸ்டமருக்கும் முழு சுதந்திரம் கொடுத்து ஃபீட்பேக் பெறுவர். ஆனால் சிலிண்டர் விநியோக முறையில் நுகர்வோர்களுக்கு ஃபீட்பேக் வழங்க முழு சுதந்திரம் கொடுக்காமல் சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களை கட்டாயப்படுத்தி நுகர்வோர்களிடம் ஃபீட்பேக் வாங்கி வர வேண்டுமென சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களை நிர்பந்தப்படுத்துகின்ற கேஸ் ஏஜென்சிகள் ஏற்கனவே சம்பளமே இல்லாத சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களை மேற்கூறிய டிஏசி ஃபீட்பேக் நூறு சதவீதம் பெற்றால் தான் வேலை என கேஸ் ஏஜென்சிகள் மிரட்டுவது அரசியலமைப்பு சட்டத்தால் தடை செய்யப்பட்ட சம்பளமே இல்லாத கொத்தடிமை கொடுமைக்கு சமமானதாகும். அதுவும் போதாதென்று சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களை டியூப், கேஸ் அடுப்பு, பயர்பால் போன்ற பொருட்களை நுகர்வோரிடம் விற்குமாறும் கேஸ் ஏஜென்சி நிறுவனங்கள் கட்டாயப்படுத்துகின்றன. ஒவ்வொரு தொழிலாளியையும் விற்றாலும் விற்காவிட்டாலும் ஒரு மாதத்திற்கு இவ்வளவு டியூப் வாங்க வேண்டும், இல்லை என்றால் உனக்கு வேலை இல்லை என்று ஏஜென்சி முதலாளிகள் மிரட்டுகின்றனர். சிந்தாமணி கூட்டுறவு கேஸ் ஏஜென்சி நிறுவனமோ ஒருபடி மேலே போய் விற்காத டியூப்புகளுக்கான தொகையை தொழிலாளரிடமே இருந்து வசூலிக்கிறது. சம்பளமே இல்லாத டெலிவரி மேன்களை டியூப், அடுப்பு, பயர்பால் போன்ற பொருட்களை கட்டாயப்படுத்தி விற்கச் செய்வதன் மூலம் சம்பளமே இல்லாத சேல்ஸ்மேன்களாக மாற்றி மனிதாபிமானமற்ற சுரண்டலில் கேஸ் ஏஜென்சி ஈடுபடுகின்றன. மெக்கானிக் பணியாளர்கள் நியமிக்காமல் நுகர்வோரை ஆபத்துக்குள்ளாக்கும் கேஸ் ஏஜென்சிகள். நுகர்வோரின் கேஸ் கசிவு உள்ளிட்ட புகார் அழைப்புகளை உடனடியாக ஏற்று சரி செய்வதற்கும் மேனிட்ரி செக்கப் எனப்படும் கட்டாய பரிசோதனைகளை முறையாக செய்வதற்கும் ஒவ்வொரு கேஸ் ஏஜென்சியிலும் போதுமான எண்ணிக்கையில் பயிற்சி பெற்ற மெக்கானிக் பணியாளர்கள் போதுமான எண்ணிக்கையில் நியமிக்கப்பட வேண்டும் என்ற விதி இருந்தும் எந்த கேஸ் ஏஜென்சி நிறுவனங்களும் அவ்வாறு போதுமான எண்ணிக்கையில் மெக்கானிக் பணியாளர்களை நியமிப்பதில்லை. நுகர்வோரின் லீக்கேஜ் புகார் அழைப்புகளை ஏற்பதற்காக ஆயில் நிறுவனத்திற்கு அளிக்க வேண்டிய மெக்கானிக் பணியாளர்களின் அலைபேசி எண்ணுக்கு பதிலாக கேஸ் ஏஜென்சி முதலாளிகள் அல்லது மேனேஜர்களின் எண்ணை பதிவு செய்து புகார் அழைப்பை நிர்வாகமே நேரடியாக பெற்று அந்த வீடுகளுக்கு சிலிண்டர் டெலிவரி செய்யும் டெலிவரி மேன்களை வைத்து லீக்கேஜ் சரிபார்ப்பது, கட்டாய பரிசோதனைகளை மேற்கொண்டதாக ஆவணங்கள் தயாரிப்பது போன்ற சட்டவிரோத வேலைகளை கேஸ் ஏஜென்சி முதலாளிகள் செய்து கொண்டுள்ளனர். அதுபோல வேலூரில் Senthur Azhagar Indian gas agency நுகர்வோர் வீட்டில் அவ்வாறு பயிற்சி பெறாத சிலிண்டர் டெலிவரி மேனை வைத்து லீக்கேஜ் சரிபார்க்கும் போது சிலிண்டர் வெடித்ததில் அவ்வீட்டில் இருந்த மூன்று பெண்களும் டெலிவரி மேனும் உதவி பணியாளரும் படுகாயமடைந்தனர். அதுபோல திருச்சி மாவட்டத்தில் உள்ள கேஸ் சிலிண்டர் நுகர்வோர்களுக்கும் சிலிண்டர் டெலிவரி மேன்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக திருச்சியில் உள்ள ஏஜென்சிகளில் பயிற்சி பெறாத டெலிவரி மேன்களை லீக்கேஜ் பார்க்குமாறு கட்டாயப்படுத்துவதற்காக திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் நமது சங்கத்தின் சார்பில் புகார் அளித்த பிறகும் கூட மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. லாப வெறி கொண்ட மத்திய அரசின் எண்ணெய் நிறுவனங்கள்.
நுகர்வோர்களுக்கு எரிவாயு சிலிண்டர்களை வழங்கும் மத்திய அரசின் பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களான இண்டேன், ஹெச்பி, பாரத் ஆகிய நிறுவனங்களின் அதிகாரிகளோ சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களுக்கு சம்பளம் இல்லை என்பதையோ, நுகர்வோர் தரும் டிப்ஸ் தான் சம்பளம் என்பதையோ, பயிற்சி பெற்ற மெக்கானிக் பணியாளர்கள் இல்லாமல் டெலிவரி மேன்களை வைத்தே லீக்கேஜ் புகார்களை சரி செய்யும் கேஸ் ஏஜென்சிகளால் நுகர்வோர் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறது என்பதையோ பற்றி எல்லளவும் கவலைப்படுவதில்லை. எண்ணெய் நிறுவன அதிகாரிகளின் ஒரே இலக்கு சிலிண்டர் விற்பனை மாதந்தோறும் அதிகரிக்க வேண்டும், நிறுவனத்திற்கு லாபம் கொட்ட வேண்டும் என்பது மட்டுமே. சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களுக்கு சம்பளம் இல்லாதது பற்றியோ, சம்பளம் கிடைக்கச் செய்ய வேண்டும் என்பது பற்றியோ, நுகர்வோர் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பது பற்றியோ எண்ணெய் நிறுவன அதிகாரிகள் எப்போதும் கண்டுகொள்வதே இல்லை. வேலை நிறுத்தத்தை தவிர வேறு வழி இல்லை. சம்பளமே இல்லாமல் கொத்தடிமைகளாக வேலை பார்க்கும் சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய குறைந்தபட்ச ஊதியம் உள்ளிட்ட சட்ட உரிமைகளை பெற்றுத்தர வேண்டிய தொழிலாளர் துறை அமலாக்க அதிகாரிகளும், நுகர்வோர் நலனை பாதுகாக்க வேண்டிய திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவரும் மத்திய அரசின் எண்ணெய் நிறுவனங்களும் சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களை கைவிட்டுவிட்ட நிலையில் வேறு வழியின்றி தங்களது சட்டப்படியான அடிப்படை கோரிக்கைகளுக்காக கடந்த செப்டம்பர் எட்டு அன்று வேலைநிறுத்தம் அறிவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அதன் மீதான பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்த திருச்சி தொழிலாளர் துணை ஆணையர் சமரசம் அவர்கள் வேலை நிறுத்தத்தை கைவிடுமாறு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் செப்டம்பர் எட்டு வேலை நிறுத்தத்தை தற்காலிகமாக ஒத்திவைத்துவிட்டு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண தயாராக இருந்தோம். ஆனால் கேஸ் ஏஜென்சி முதலாளிகள் பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை என்பதால் சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்கள் மீண்டும் போராட்ட களத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். எனவே கரத்தாலும் கருத்தாலும் பாடுபடும் தொழிலாளர்களாகிய நுகர்வோர் பொதுமக்கள் யாவரும் சம்பளம் இல்லாத சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களின் குறைந்தபட்ச ஊதியம் உள்ளிட்ட சட்டப்பூர்வமான அடிப்படை கோரிக்கைகளுக்கான போராட்டத்திற்கான தங்களது தார்மீக ஆதரவையும் தாராளமான போராட்ட நிதியையும் அளித்து பேராதரவு தருமாறு உரிமையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.